உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி மேஷ ராசி அன்பர்களுக்கு புதனுடைய பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திகிட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேஷ ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் ashwini நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், bharani நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், karthigai நட்சத்திரம் 1ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள். இந்த மேஷ ராசி அன்பர்கள் அப்படின்னாவே முயற்சி செய்து வெற்றி பெறக்கூடியவர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள் தான். முடியாத விஷயத்தையும் முடித்து காட்டக்கூடிய சக்தி வாய்ந்தவர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள். குடும்பத்தில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு சாதனையாக இருக்கும், ஆனால் அவங்களுக்கெலாம் அது ஒரு வேதனையாக எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். அதனாலேயும் மன வருத்தப்படக்கூடியவர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள். நம்ம எப்படி செஞ்சோம், அம்மா அப்பாவுக்கு எப்படி செஞ்சோம், தம்பி தங்கச்சிக்கெலாம் எப்படிலாம் செஞ்சோம், நம்ம கடைசியில் நம்மளுக்கு யாருமே செய்ய வரலையேன்னு மனசுக்குள்ளே வருத்தம் இருந்தால் கூட அதையும் தாண்டி நம்ம ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள். இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு புத பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்திற்கு வருகின்ற ஜூலை மாதம் 19ஆம் தேதி பெயர்ச்சியாக போகிறார். அந்த பெயர்ச்சி அடுத்து வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி வரைக்கும் 33 நாட்கள் இந்த புதனுடைய பெயர்ச்சி இருக்க போகுது. ஏன் இந்த புதனுடைய பெயர்ச்சி பற்றி பேசுகிறோம் அப்படின்னா, bhudhan அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் புத்திசாலித்தனத்துக்கான காரக கிரகம். அது மட்டும் இல்லாமல் bhudhan அப்படின்னாவே உங்களுடைய தொழிலுக்கு, நீங்கள் செய்யக்கூடிய வேலைக்கு, நீங்கள் செய்யக்கூடிய படிப்புக்கு, நீங்கள் செய்யக்கூடிய திட்டமிடுதலுக்கு மிக மிக முக்கிய காரணமான கிரகம் இந்த புத பகவான் தான். இந்த புத பகவான் இயற்கையாகவே எப்பவுமே என்னென்னா ஒரு 20 நாள் 25 நாளில் ஒரு ராசியை விட்டு கடந்துருவார். ஆனால் இந்த வாட்டி 33 நாட்கள் அவருடைய முழு பலத்தை கொடுக்க போகிறார். அதுவும் இல்லாமல் சூரிய பகவானுடைய வீட்டில் இருந்து கொடுக்கும்போது மிகப்பெரிய ஒரு யோகத்தை அது ஏற்படுத்த போகுது. அதை பூதாதித்ய யோகம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சூரியனோட வீட்டில் bhudhan பயணிக்கக்கூடிய காலகட்டத்தில் அது பூதாதித்ய யோகம் அப்படின்னு சொல்லலாம். அந்த பூதாதித்ய யோகம் என்ன பண்ணும் அப்படின்றதான் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு பிரச்சனை அப்படின்னா கடன் பிரச்சனை தான் சார் எனக்கு பெரிய பிரச்சனை, வேறு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க தான் ஒரு 70% இருக்கீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மிகப்பெரிய கடன் பிரச்சனையில் சந்தித்தவர்கள் இந்த மேஷ ராசி என்பவர்கள். கடந்த ஒரு 3 வருஷம் மட்டும் நான் கடன் நிறைய வாங்கிட்டேன் சார், எப்படி வந்துச்சுனே தெரில, ஒன்று போட போய் ஒன்று போட போய் அப்படியே கடன் ஆகிடுச்சு. சில பேர்லாம் வீடை இழந்திருப்பீங்க, வண்டி வாகனம் கூட லோன் கட்ட முடியாமல் ரொம்ப தவிச்சிட்ருக்கேன் சார், வெளியில் ஒரு வட்டிக்கு வாங்கிட்டேன் சார், அது கட்டுறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் நிறைய அவமானங்கள், அசிங்கங்கள், அம்மா அப்பாவோ உங்கள் கூட பிறந்தவங்களோ கடைசி என்ன சொல்லுவாங்களா, நீ தேவையில்லாமல் எல்லாம் செஞ்ச, அதனால் நீ இப்போ மாட்டிட்டு முழிக்கிற, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு உங்களை ஏளனம் பேசக்கூடிய ஒரு நிலை தான் இந்த மேஷராசி என்பவர்களுக்கு கடந்த காலகட்டமாக இருக்குது. போனது போட்டோம், அதை பற்றி கவலைப்படாதீங்க. எவ்வளோ பேர் பேசுகிறாங்க, எவ்வளோ பேர் செய்கிறாங்க, ஆனால் நம்ம செயல் வீரர்களாக இருப்போம். நம்ம ஒரு விஷயத்தை செஞ்சு அதுலேருந்து வெளில வரக்கான அதிக சாத்தியக்கூறுகள் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு உண்டு. நீங்கள் உங்களால் முடியாத விஷயங்கள் எதுவுமே கிடையாது. நீங்கள் எதை பண்ணாலும் அதில் சாதிக்கணும், அதை நம்ம முடித்து காட்டணும் அப்படின்னு மற்றவங்களுக்கு முன்னாடி வேகமாக துடிப்புடன் அந்த விடாமுயற்சியுடன் சாதிக்கக்கூடியவர்கள் இந்த மேஷராசி அன்பர்கள். இந்த மேஷராசி அன்பர்களுக்கு கூட உங்களுடைய பலத்தை, நீங்கள் வேகமான ஆள், செவ்வாயுடைய வீடு அதிபதி மேஷராசி அன்பர்கள், அதனால் நீங்கள் பலம், ஆனால் அந்த பலத்துக்கு கூட யாராவது ஒருத்தர் வேணும் இல்லையா, அப்போ தான் நீங்கள் ஜெயிக்க முடியும் இல்லையா? அதுக்கான யோகத்தை கொடுக்கக்கூடியவர் தான் இந்த புத பகவான். இந்த bhudhan சூரியனுடைய வீட்டிலே இருக்கார். அதனால் பூதாதித்ய யோகத்தை ஏற்படுத்த போகுது. அப்போ அந்த பூதாதித்ய யோகம் என்ன பண்ணும் அப்படின்னா, மேஷ ராசி என்பவர்களுக்கு 5ஆம் வீட்டில் ஏற்படுத்துது. இந்த 5ஆம் வீட்டில் ஆட்சி பெறக்கூடிய கிரகம் சூரிய பகவான். அதே மேஷராசியில் உச்சமாகக்கூடியவரும் சூரிய பகவான் தான். அப்போ இந்த மாதிரி ஒரு தனித்துவம் கொண்ட இந்த bhudhanுடைய பயிற்சி வாழ்க்கையில் எண்ணற்ற மாற்றங்களை செய்யப்போகுது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல இந்த மேஷராசி என்பவர்கள் எங்கே ஃபெயில் ஆகிருக்கீங்க கடந்த காலகட்டத்தில் அப்படின்னு எடுத்து பார்த்தா, சரியான திட்டமிடல் இல்லாததுனால தான் ஃபெயில் ஆகிருக்கீங்க. நீங்கள் ஏதோ ஒன்று பிளான் பண்ணியிருப்பீங்க, கடைசியில் அது முடிஞ்சது வேறு மாதிரி முடிஞ்சிருக்கும். அதனால தான் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டிங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மேஷராசி என்பவர்கள், அதுவும் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த ஒரு 33 நாட்கள் வரப்பிரசாதமாக இருக்க போகுது. ஏன் அப்படின்னா, இந்த புத பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்து 7ஆம் பார்வையாக லாபஸ்தானத்தை பார்ப்பார். அதுதான் மிகப்பெரிய யோகம். எல்லாருக்குமே என்ன தேவை பிஸ்னஸில் அப்படின்னு கேட்டால் லாபம் தேவை. அந்த லாபமே இல்லாமல் ஓடிட்டுருக்கீங்க. லாபம் இல்லைனா கூட பரவாயில்ல சார், கடன் பிரச்சனை தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மேஷராசி என்பவர்களுக்கு இந்த புத பகவான் உங்களுடைய கடன் பிரச்சனைகளை கண்டிப்பாக குறைப்பார். உங்கள் லாபம் அதிகமான என்ன பண்ண போகிறீங்க? ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கடன் கட்ட போகிறீங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பிரச்சனைகள் குறைய போகுது. நிறைய மேஷராசி என்பவருக்கு லோன் கிடைக்கல, நான் வந்து லோனுக்காக பேங்க்குக்கு ட்ரை பண்ணுறேன் சார், ஒரு ஓடிக்கு ட்ரை பண்ணுறேன், ஒரு பேங்க்கில் நான் வந்து பிஸ்னஸ் லோன் ட்ரை பண்ணுறேன், அதெல்லாம் நடக்கலை சார்னு சொன்னவங்களாம் இந்த காலகட்டம் அது கண்டிப்பாக கிடைக்கும். அதன் மூலமாக உங்களோட தொழிலில் வளர்ச்சி ஏற்படும். பார்த்திங்கன்னா நிறைய மேஷராசி என்பவர்கள் பார்த்திங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருப்பீங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்ட்னால் ஹார்ட்வேர்ஸில் இருப்பீங்க. அதே மாதிரி டைல்ஸ் ஒர்க்கில் நிறைய பேர் இருப்பீங்க, டைல் கடை வச்சுருப்பீங்க. அதே மாதிரி ப்ளம்பிங் ஐட்டம்ஸ் கடை வச்சுருப்பீங்க. இது மாதிரி மேஷராசி என்பவர்கள் அப்படின்னா எதெல்லாம் உங்களுக்கு அந்த கட்டிடத்துறைக்கு பயன்படக்கூடிய அனைத்து பொருள்களும் செய்ய தகுதி கொண்டவர்கள் இந்த மேஷராசி என்பவர்கள் தான். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த துறையில் இருக்கவங்க ரொம்ப பாதிக்கப்படுறீங்க. நான் இதனால் ரொம்ப படாத பாடுபட்டேன் சார், கடன் வந்து பயங்கரமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த 33 நாள் வாழ்க்கையில் நீங்கள் அதிகமாக செஞ்சு உங்களுடைய முயற்சியை அதிகமாக படுத்தி கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய தருணமாக இருக்குது. அதே போல் வேலையில் இருக்கவங்களுக்கு, மேஷராசியில் இருக்கவங்களாம் வேலையில் இருக்கவங்களுக்கும் கடன் தான். எனக்கு ஹவுசிங் லோனாக கடன் வந்துடுச்சு சார், கார் லோன் வாங்கின கடன் வந்துடுச்சு, எங்கள் வீட்டில் திடீர்னு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் எமர்ஜென்சினால் கடன் வந்துடுச்சு, நீங்கள் சொன்ன மாதிரி நான் சொந்தக்காரங்களுக்குலாம் செஞ்சேன், எங்கள் அப்பாவுக்கு செஞ்சேன், எங்கள் அம்மாவுக்கு செஞ்சேன், ஆனால் அவங்க ஒரு வார்த்தை கூட என்கிட்ட திருப்பி எதுவும் பண்ணணும்னு சொல்ல நினைக்க மாட்றாங்க, திருப்பி இதுக்கு மேலே என்கிட்ட சண்டை தான் போடுறாங்க, என்னோடய கேரக்டரே கேவலப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு மாற்றம் இருக்குது. இந்த மாற்றம் எப்படி வரும் அப்படின்னா, வேலை சம்பந்தமான விஷயங்களில் ஒரு மாற்றம் வரும். அப்போ வேலையில் நிறைய சம்பாதிக்கக்கூடிய நேரம் இந்த வரக்கூடிய காலகட்டம். மேஷராசிக்கு எல்லாமே நல்லா இருக்குது. குரு பகவான் 2ஆம் இடத்துல இருக்கு. அப்போ எனக்கு பிரச்சனை வேறு எங்கே சார் இருக்குது? எனக்கு பிரச்சனை வந்து வேலை தான் பிரச்சனை, வேலை மாற்றம் பண்ண முடியல, வேலை இல்லாமல் இருக்கேன். இந்த மாதிரி கேள்விகளுக்கு இந்த புத பகவான் கண்டிப்பாக இந்த 33 நாட்களில் பதில் கொடுக்க போகிறாரு. அதுக்கு ரெடியாக இருங்க. நீங்கள் எந்தெல்லாம் முயற்சி செய்ய முடியுமோ, அதாவது உங்களுக்கு ஜூலை மாதம் 19ஆம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி வரைக்கும் 33 நாள் இருக்குது. ஒரு நாள் ஒரு நிமிஷம் நடக்கக்கூடிய மாற்றங்களே வாழ்க்கையில் பெரிய உச்சத்துக்கு கொண்டு போயிடும். அப்போ 33 நாள் இருக்குன்னா நீங்கள் எந்த மாதிரிலாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம்னு பார்த்துக்கோங்க, எந்த மாதிரி நிறைய விஷயங்களை செய்யலாம்னு பார்த்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் வேலைக்கு தகுந்த மாதிரி செய்யுங்க, கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கெலாம் என்ன பிரச்சனைனா, நிறைய பேருக்கு நான் படிச்சிருக்கேன், எனக்கு ஏற்ற வேலை கிடைக்கல, நான் வந்து பிஇ படிச்சிருக்கேன் எனக்கு வேலை கிடைக்கல, நான் வந்து பிகாம் படிச்சிருக்கேன், ஆர்ட்ஸ் படிச்சிருக்கேன், ஏதோ ஒன்று படிச்சுட்டு கடைசியில் வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணி கடைசியில் பக்கத்தில் போய் கடைசியில் எனக்கு செட் ஆகலை சார், பிரச்சனை வந்துருச்சு, வேலை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான காலகட்டம். நீங்கள் இப்போ இந்த டைமில் என்னெல்லாம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் ஒரு பிகாம் கேண்டிடேட்டு சரிங்களா, உங்களுக்கு வந்து பேங்க் எக்ஸாம் எழுதுனா கிடைக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த காலகட்டத்தில் பேங்க் எக்ஸாம் எழுதலாம். இந்த காலகட்டத்தில் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதலாம். இந்த 33 நாளில் மேஷராசி என்பவர்கள் இன்டர்வியூ ஷெடியூல் பண்ணுங்கள், வேறு எதுவுமே தேவையில்லை. நிறைய நிறைய இடத்துல அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பாருங்கள், தெரிஞ்ச சோர்ஸஸில் சொல்லி வைங்க. அதுவும் புதுசாக இருக்கவங்க நிறைய பாதிக்கப்படுறீங்க பார்த்தீங்கன்னா. ஏன்னா 3 வருஷமாக ஏற்கனவே இருக்கவங்களுக்கே சரியில்லை, அப்போ புதுசாக என்ட்ரி ஆகிறீங்க, இப்போ படிச்சு முடிச்சு புதுசாக வரீங்க, அப்போ உங்களுக்கு வேலை இல்லாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. சம்பளம் வந்து பெருசாக கூட நான் எதிர்பார்க்கல சார், எனக்கு ஒரு 20,000 சம்பளம் வந்தால் போதும், 20,000 சம்பளம் வந்தால் போதும், ஏதோ ஒரு நான் படித்த படிப்புக்கு வேலை செய்யணும்னு நினைக்கிறேன்னு சொல்லி கூட கிடைக்காம இருக்கிறதுனா காரணம் வந்து அது நேரம் தான். அந்த நேரம் மாற்றம் இருக்குது, அது 33 நாள் இருக்குது. அதுக்கு முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அரசாங்க வேலை, கவர்மெண்ட், அதே மாதிரி பேங்க்கில் வேலை எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்குது. அதே போல் இந்த காலகட்டத்தில் காதலில் பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேருக்கு வந்து என்னென்னா, மேஷராசி என்பவர்கள் நான் லவ் பண்ணேன் வீட்டில் ஒத்துக்கலை, அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனை சந்திச்சுட்டு வரீங்க. அவங்களாம் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய காதலை வீட்டில் சொல்லி திருமணமாக செய்கிறதுக்கான ஒரு அற்புதமான தருணமாக இருக்குது. ஏன்னா 5ஆம் இடத்துல சூரியனுடைய வீட்டில் bhudhan இருக்கும்போது கண்டிப்பாக காதல் வெற்றி அடையும். அந்த காதல் வெற்றி அடையிறதுக்கு என்ன பண்ணுவீங்க? காதல் வெற்றி அடையணும்னா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அது திருமணத்தில் முடியும்னு நினைப்பீங்க. நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா புரிஞ்சிட்டு இருப்பீங்க, எல்லாம் ஓகேவாக இருப்பீங்க. ஃபேமிலியில் அது ஒத்துருக்க மாட்டாங்க. நான் நல்ல பையன்னு சொல்கிறேன் சார், பட் இருந்தாலும் அப்பா அம்மா ஒத்துக்கலை. நான் நல்ல பொண்ணுன்னு சொல்கிறேன், அப்பா அம்மா ஒத்துக்க. இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த புத பகவானுடைய பயிற்சி இருக்க போகுது. அதே போல் இடம் சம்பந்த பிரச்சனைகள், இடம் விற்கிறதுக்கு ஒரு அற்புதமான நேரம், வீடு விற்கிறதுக்கு ஒரு அற்புதமான நேரம். யாரெல்லாம் ரியல் எஸ்டேட்டில் இருக்கீங்களோ அவங்களாம் ப்ராஜெக்டில் மாட்டிட்டு கஷ்டப்பட்டுருக்கீங்க, அவங்களுக்குலாம் அந்த இடம் விற்கும், வீடு விற்கும். அதனால் மிகப்பெரிய ஒரு மாற்றம் அடைய போகிறீங்க. நிறைய பிஸ்னஸ் வாய்ப்புகள் நிறைய இந்த காலகட்டத்தில் வரும். அதனால் அதுக்கெல்லாம் முயற்சி பண்ணிங்கன்னா அப்படின்னா சிறப்பாக இருக்கக்கூடிய நேரமாக இருக்குது. அதே போல் இந்த மேஷ ராசியில் இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் ஃபாரினில் இருக்கீங்க. ஃபாரின்லேருந்துமே கஷ்டப்பட்டு வரக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா மிடில் ஈஸ்டில் இருப்பீங்க. அவங்களுக்குலாம் நிறைய தொந்தரவு, வேலை போயிடுச்சு, வேலையில் சரியில்லை, வேலை மாற்றம் பண்ணணும், இந்த மாதிரி ஏதோ ஒரு சங்கடத்தில் இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த ஒரு bhudhanுடைய பயிற்சி நல்ல மாற்றங்கள், முன்னேற்றம் கொடுக்கும். அங்கேயே ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய பேர் மேஷ ராசியில் இருக்கவங்க, மேஷ ராசி அப்படின்னு சொன்னாவே அதில் சில நட்சத்திரங்கள் வெளிநாட்டுக்கு ஈஸியாக கிடச்சிரும். அப்படி கிடச்சும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. நான் வந்து யூஎஸில் இருக்கேன் சார், யூகேயில் இருக்கேன், எனக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு வேலை இல்லாமல் இருக்கேன், வேலையிலேருந்து நிப்பாட்டிட்டாங்க, வேலையில் பிரச்சனை இருக்குது, நான் வந்து இந்தியா போக வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது, அந்த மாதிரிலாம் இருக்கவங்களுக்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. நீங்கள் இருக்கிற இடத்துல இருக்கிற ஊர்லேயே உங்களுக்கு வேலை மாற்றம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா புத பகவான் ஒரு புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்தக்கூடிய கிரகம். அவருடைய பார்வை நல்ல இடத்துல வர்றதுனால நீங்கள் இந்த காலகட்டத்தில் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள், கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும், செலக்ட் ஆவீங்க. அப்புறம் என்ன பிரச்சனை, அழகாக வேலையில் இருக்க போகிறீங்க, எந்த பிரச்சனையும் வராது. அதே மாதிரி நீண்ட காலமாக அங்கேருந்து ஒரு இடம் மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அதே மாதிரி இப்போ சென்னையிலேருந்து பெங்களூர் போகணும்னு நினைக்கிறீங்க, இல்லை வெளிநாட்டிலேருந்து இந்தியா வரணும்னு நினைக்கிறீங்க, எல்லாருக்குமே இந்த bhudhanுடைய மாற்றம் நல்லாயிருக்கும். ஏன்னா bhudhan உங்கள் ராசிக்கு 3ஆம் அதிபதி, 6ஆம் அதிபதி, 3ஆம் இடம் சொல்லக்கூடிய மிதுன ராசி காற்று ராசியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக கடல் கடந்து போகிறது, அதே மாதிரி வேறு ஊருக்கு மாறுறது எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக இந்த bhudhanுடைய பயிற்சி பலன்கள் இருக்க போது. அதுமாதிரி திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகுது. திருமணத்தில் பிரச்சனைகள் நிறைய பேர் மேஷராசி என்பவர்கள் கடந்த 1.5 வருஷத்தில் மட்டும் நிறைய சண்டை சச்சரவுகள், எல்லாம் நேரம் தான் காரணம். உங்கள் மனைவியோ கணவனோ ஏதோ தவறாக போயிட்டாங்க, சரியில்லை அப்படின்றதுக்கெலாம் வந்து நேரம் தான் காரணமாக இருக்குது. அந்த நேரத்தெல்லாம் திருத்தி கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக இருக்குது. அந்த பிரச்சனையிலேருந்து வெளில வரக்கூடிய தருணமாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுடைய திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் தீரும். அதேமாதிரி திருமண வாய்ப்புகளுக்காக காத்துட்ருக்கீங்க நிறைய மேஷராசி என்பவர்கள், அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அழகான வரன் கிடைப்பது. ஏன்னா bhudhan அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஒரு அழகை குறிக்கும், ஒரு இளமையை குறிக்கும். அது மாதிரி நீங்கள் ஒரு எதிர்பார்ப்போடு இருப்பீங்க. இந்த மேஷராசி அன்பர்கள் அப்படின்னாவே வரக்கூடிய மனைவி நம்மளை மாதிரி வேகமாக இருக்கணும், விவேகமாக இருக்கணும், சுறுசுறுப்பாக இருக்கணும்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி சில பொண்ணு இந்த சில பையன் கிடைக்காதனால சில வரன்களை நீங்களாக தட்டி கழிக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. அதெல்லாம் கண்டிப்பாக இந்த 33 நாட்கள் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்ற வரன் கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணமாக இருக்குது. அதுக்கான முயற்சிகளை இந்த மேஷராசி அன்பர்கள் செய்யலாம். மேஷராசி அன்பர்கள் நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொது பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கிரகநிலைகள் தசா புத்திகள் தந்த அப்புறம் பலன்கள் மாறுபடும். ஏன்னா நிறைய பேருக்கு தசா புத்திகள் சரியில்லாதனால கெட்ட தசா புத்திகள் நடக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த சந்திரனுடைய திசை, செவ்வாயுடைய திசை, ராகு திசை, இந்த 3 திசையும் நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஏன்னா சந்திரன் 4ஆம் அதிபதி, நல்லா சுகமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பீங்க, திடீர்னு ஏதாவது இடத்துல மாட்டிக்கிட்டு இருப்பீங்க. அதுமாதிரி செவ்வாய் அஷ்டமாதிபதியும் இருக்கிறனால உங்களுடைய பொருளாதார நெருக்கடிக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க. அதேமாதிரி ராகு திசை நம்ம சொல்லவே வேணாம், நிறைய பாதிப்புகள். நான் ஒன்றுமே செய்யலை சார், நான் கஷ்டப்பட்டுட்ருக்கேன், நான் ரொம்ப நல்லது பண்ணக்கூடிய ஆள், நிறைய தான தர்மங்கள் பண்ணக்கூடிய ஆள், அப்படி இருந்தும் நான் இப்படி மாட்டிப்பேன் நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல சார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை தான் இந்த மேஷ ராசியில் பிறந்த ராகு தசை நடக்கிறவங்களுக்கு இருக்குது. அதனால் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துக்குங்க. ஒரு வாட்டி ஜாதகம் பார்த்துட்டு எதாக இருந்தாலும் முடிவு செய்யுங்க. நம்ம ஜாதகம் பார்க்க விரும்புனீங்கன்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா திசாபுத்தி வரணும்னா 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.